என்னுடைய செயலும் சிந்தனைகளும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த முகேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லைக்கன் ஆள் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க முவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டு உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க நன்றி கால் நூற்றாண்டுகள் இரண்டு ஆதிக்கத்திற்கு எதிரான போராடுதலும் சமூக நிமர்வுக்கான தேடுதலும் நிறைந்த ஐம்பது ஆண்டுகளை இரண்டு கால் நூற்றாண்டுகளாக பிரித்து பார்க்கிறோம் ஒரு கால் நூற்றாண்டு போராட்ட அரசியல் மற்றொரு கால் நூற்றாண்டு அறிவார்ந்த அரசியல் காலத்தின் திரைகளை விலக்கி தொன்மங்களை துளைக்கி ஆண்ட பரம்பரையின் அடையாளமாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி பிறந்தார் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர் அவர் பிறப்பு வரலாற்றுக்கு செய்தி சொல்லியது பிறந்தது தேவேந்திரகுல வரலாற்றின் வீர காவியம் என்று அவர் பிறப்பு தமிழ் இலக்கணத்திற்கு செய்தி சொல்லியது ஜான் பாண்டியன் என்பது பெயர் சொல் மட்டுமல்ல அது தேவேந்திரர்களின் உயிர் சொல் அது தேவேந்தர்களின் உயிர் சொல் என்று தனது பதினேழாவது வயதில் சமூக இயங்கியலில் நிமிர்ந்து வாழும் விதி செய்தார் ஆதிக்கத்திற்கு எதிராக எரிமலையின் கொதிநிலையில் அவர் வீரநிலை தேவேந்திரர்கள் மீது ஆதிக்கத்தை திணித்த போதெல்லாம் பூமி அதிர சினந்து கிளம்பி படை திரட்டி பகை முடித்து தடை தகர்த்து தடம் பதித்தார் தமிழ்நாடு முழுவதும் அவர் கால் பதித்த நிலத்தில் எம் குலத்தின் தலை நிமிர்ந்தது நிலை உயர்ந்தது வரலாற்று அறிவோ அரசியல் விழிப்புணர்வோ இல்லாத காலகட்டமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்த சமூகம் காலாடி பண்ணாடி குடும்பன் கடையன் பள்ளன் வாதிரியான் தேவேந்திர குலத்தான் என பல உட்பிரிவுகளாய் பிரித்து அறியப்பட்டது பிரித்தாளும் சூழ்ச்சியை ஊடறுத்தார் நாம் ஒருதாய் மக்கள் என்று கூறி தேவேந்திரர் இன மரபின் வரலாற்று தரவுகளை பண்பாட்டு கூறுகளை மக்களின் சமகால வாழ்வியலோடு ஒப்பிட்டு நாம் குல வேளாளர் என்ற ஒற்றை பெயரில் ஒருங்கிணைத்தார் குல வேளாளர் என்று முதன் முதலில் உச்சரித்தது அவர் உதடுகள் தானே நாங்கள் குல வேளாளர் என பட்டி தொட்டி எல்லாம் பரப்புரை செய்த இடமெல்லாம் தேவேந்திரர் சமுதாயத்துக்கு சொந்தமான சிவப்பு பச்சை கொடியேற்றினார் தேவேந்திர குல வேளாளர் என்ற சொல்லாடலை முதன் முதலில் மக்கள் மனதில் உழுது பயிரிட்ட முன்னத்தியே தமிழன வேந்தர் ஜான் பாண்டியர் அவர்களே மூச்சு காற்றும் ஆதிக்கத்தின் ஆணைக்கே கட்டுப்பட்டிருந்த இருந்த காலம் அது சாவி ஆதிக்கத்திற்கு சாவுமணி அடிக்கும் நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா முடப்பாறை கிராமத்தில் தேவேந்திர குல வேளாளர் மாநாடு நடத்தினார் திரண்டெழுத்த மக்கள் கூட்டத்தை யதார்த்தமான தத்துவார்த்த அடித்தளத்தில் கட்டமைத்தார் என்னை பார்த்தால் அடிக்கிறவன் மாதிரி தெரிகிறதா அல்லது அடிபடுகிறவன் மாதிரி தெரிகிறதா என்று நிமிர்வின் விதி செய்தார் மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுத்தார் தேவேந்தர்களின் சமூக மாண்பை சுயமரியாதையை நிலைநிறுத்தினார் எதிராய் அவர் போதெல்லாம் இதுதானே அவர் கற்றுத்தந்த கருத்தியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் மாநில இளைஞரணி தலைவரானார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஊர்தோறும் தேவேந்திர குல வேளாளர் சங்கம் அமைக்கும் பணியை செவ்வனே செய்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அகில இந்திய வேளாளர் வேளாளர் சங்கம் பதிவு செய்தார் இதுதான் அரசாணைக்கான அடித்தளம் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியரால் நடத்தப்பட்ட அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் மாநாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் திருநெல்வேலியில் தேவேந்திரகுல வேளாளர் மாநாடு நடத்தப்பட்டது அதில் நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல நாங்கள் வரலாற்றில் வீழ்த்தப்பட்டவர்கள் என்று முதன்முறையாக உரக்கச் சொன்னார் தமிழன வேந்தர் ஜான் பாண்டியர் மேலும் நாங்கள் தான் பாண்டியர்கள் என்று கூறியதோடு இல்லாமல் ஒவ்வொருவரின் பெயருக்கு பின்னால் பாண்டியன் என்று பெயர் சூட்டி அதை நிறுவிய பெருமை அவரையே சாரும் அவரின் கருத்துகள் மக்களை வசப்படுத்தியது சமூக நிமிர்வை திசைப்படுத்தியது உன்னை ஏய் என்று கூப்பிட்டார் என்னடா என்று திருப்பி திருப்பிக்கே என்று சமன் செய்தார் நாங்கள் தலித் தலித் அல்ல என்ற சொல்லாடல் கீழ்மையானது தேவேந்தர்களுக்கானது அல்ல உன்னை தலித் என்று சொன்னால் நாக்கை அரு என்று மேடைதோறும் கருத்தியல் போர் நடத்திய பின் தலித் என்ற வார்த்தையை எவரும் பயன்படுத்தக்கூடாது என்று மத்திய அரசாங்கம் ஆணை பிறப்பித்தது யாவரும் அறிந்ததே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளித்தி மூணில் கோவையில் அகில இந்திய தேவேந்தர் குல வேளாளர் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் தஞ்சையில் அகில இந்திய தேவேந்தர் குல வேளாளர் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் ராமநாதபுரம் மாநாடு போன்ற மாநாடுகள் நடந்தன அவர் வென்றெடுத்த தீரச் செயல்கள் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் உள்ள பழனி செப்பு பட்டயத்தை ஆவிக்கத்தின் பிடியில் இருந்து கைப்பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் பழனி முருகன் கோவில் தைப்பூச மண்டகப்படி உரிமையை மீட்டெடுத்து பரிவட்ட மரியாதையை இன்று வரை இருபத்தி ஏழு ஆண்டுகள் பெற்றுக் கொண்டிருக்கிறார் மேலும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில் சேலம் முருகன் கோயில் பெரம்பலூர் செல்வமுத்துமாரியம்மன் கோயில்களில் பரிவட்ட மரியாதையை இன்று வரை பெற்றுக் கொண்டிருக்கிறார் அது மட்டுமல்லாமல் கோவை பட்டீஸ்வரர் கோவில் நாற்று நடவு திருவிழாவில் இன்று வரை பங்கேற்று வருகிறார் தமிழன வேந்தர் ஜான் பாண்டியர் கண்ட போராட்ட கலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சங்கனாங்குளம் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்போதில் போடி கலவரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் செம்பட்டி துப்பாக்கி சூடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் குறிஞ்சாங்குளம் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் கண்டதேவி ஊர்வலம் விளை நிலங்களை பாதிக்கும் சோலார் திட்டங்களுக்கு எதிரான போராட்டம் மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு ஆதரவான போராட்டம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரி போராட்டம் மதுக்கடைகளை மூடும் போராட்டம் ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்ய போராட்டம் என பல்வேறு போராட்டங்களில் களம் கண்ட வேங்கையாய் சிறை சென்றார் சிறை கொள்ளும் சிம்மாசனம் கண்டார் நம் தமிழன வேந்தர் வழக்குகள் முடிந்தன கிழக்குகள் தொடக்கம் புத்தாயிரம் ஆண்டி மக்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அறிவார்ந்த அரசியலை முன்னெடுத்தார் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் கட்சியை இரண்டாயிரத்தில் தொடங்கினார் மக்களின் பேராதரவுடன் தொடக்க விழா திருச்சி மாநகரில் நடைபெற்றது அரசியல் அதிகாரம் வெல்ல அறிவாயுதம் என்ற கருத்தியலை முன்னிறுத்தி இரண்டாயிரத்தி பதினொன்னில் அரசியல் விழிப்புணர்வு மாநாட்டை மதுரை மாநகரில் நடத்தினார் தமிழன வேந்தர் ஜான் பாண்டியர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் திருச்சி மாநகரில் தமிழர் வாழ்வுரிமை பாதுகாப்பு மாநாடு நடத்தினார் இரண்டாயிரத்தி பதினேழில் திருநெல்வேலி மாநகரில் விவசாயிகள் மாநாடு நடத்தினார் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை கோரி இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஜனவரி இருபத்தி ரெண்டு அன்று அகண்ட காவிரி பாய்ந்தோடும் திருச்சி மாநகரில் இருந்து வேளாண் மரபினரை தேடி என்ற தலைப்பில் மக்களை சந்திக்கும் பயணத்தை மேற்கொண்டார் தமிழின வேந்தர் ஜான் பாண்டியர் தமிழ்நாடு முழுவதும் கிராமங்கள் தோறும் கொடியேற்றி பரப்புரை செய்தார் மாவட்டந்தோறும் உண்ணாநிலை போராட்டம் நடத்தினார் திடீரென கொரோனா பெருந்தொற்று பரவியதால் தமிழன வேந்தரின் அறிவுறுத்தலின்படி உண்ணாநிலை போராட்டம் கைவிடப்பட்டது ஆனால் போராட்டக் களத்தின் வடிவம் மாறியது போராட்டம் தொடர்ந்தது தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை பெருமறை கருஞ்சட்டை அணிவேன் என உறுதிபூண்டு பூண்டு கருஞ்சட்டை போராட்டம் நடத்தினார் தமிழன வேந்தர் ஜான் பாண்டியர் இதனைத் தொடர்ந்து பதினெட்டு ஜூலை பதினைந்து அன்று தரணி போற்றும் தஞ்சாவூரில் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை கோரி வேளாண் மரபினர் மாநாடு நடத்தினார் தமிழென வேந்தர் ஜான் பாண்டியர் தமிழென வேந்தர் தன்னுடைய பிறந்த நாளில் கூட தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை கோரி இரண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் முப்பது அன்று சென்னை சேப்பாக்கத்தில் உண்ணாநிலை போராட்டம் நடத்தினார் நாட்கள் தொடர்ந்து அணிந்து போராடி தேவேந்திர தேவேந்திரகுல வேளாளர்களின் அறிவிப்பு வெற்றி கழிப்புடன் போராட்டம் நிறைவு பெற்றது நாங்கள் மருத நில மக்கள் வேளாண் மரபினர் தேவேந்திரகுல வேளாளர்கள் என பொது சமூகத்தை ஒப்புக்கொள்ள செய்த மருதநில தலைவனே ஊரெங்கும் ஒலிக்கிறது நீங்கள் வென்றெடுத்த பெருஞ்சாதனைகள் காலத்தால் அழியாத உன் களப்பணியை வாழும் தலைமுறை மெச்சுகிறது வருங்கால தலைமுறை வரலாறாய் பார்க்கிறது வேந்தரின் அரசியல் பார்வையின் திசை வழியில் பட்டியல் என வெளியேற்ற கோரிக்கை பொது வெளியில் நிலை கொண்டுள்ளது யாரை கேட்டு தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் சாதியில் இணைத்தீர்கள் எந்த அடிப்படையில் இணைத்தீர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் சாதியில் இணைத்தது வரலாற்று பிழை என்று அரசு அதிகாரத்தை நோக்கி தமிழன வேந்தர் ஜான் பாண்டியர் அறைகூவல் விடுத்த போதே தேவேந்திரகுல வேளாளர்கள் உளவியல் ரீதியாக பட்டியலில் இருந்து வெளியேறிவிட்டார்கள் இதுதான் பட்டியல் வெளியேற்றத்திற்கான முதல் விதைப்பு இதன் அறுவடை சட்ட ரீதியான பட்டியல் வெளியேற்ற அரசாணை பெறுவதே ஆகும் இது விழிமூடிய கனவல்ல விடியல் தேடும் லட்சியம் சமூக லட்சியம் அறவழியோ மறவழியோ வேளாண் மரபினராய் வென்றெடுப்போம் பட்டியல் வெளியேற்ற அரசாணையை பட்டியல் வெளியேற்றம் வெல்லும் அதை வரலாறு சொல்லும் நன்றி அடுத்ததாக அண்ணனுக்காக உருவாக்கப்பட்டிருக்க பாடலை கேட்போம் சமூக நிமருக்கான தேடுதலும் காக்க துணிஞ்சவர் யாரு எதிரிய எல்லாம் ஓட ஓட விட்டதாரு காக்க யாரு எல்லாம் விட்டதாரு அரணியில் இவர் போல யாரு அவர் தலைவர் ரம்ஜான் பாண்டியனார் போலையாரு அவர் தலைவர் பாண்டியனார் அதிரடியா அண்ணன் பாராறு அம்ம மருதலில வண்ணம் ஏ அதிரடியா தலைவர் பாராறு அம்ம மருதனில அரசன் தொட்டி எல்லாத்திலும் கௌரவமா பதி பட்டம் கட்டி கோயிலிலும் கண்ணியத்தை கண்ட என பட்டியலாட்ட போல பட்டியலில் அடைச்சி அது தாழ்ந்த ஒன்று பேர சதி திட்டத்தோட எனச்சி பட்டியில் ஆட்ட போல பட்டியலில் நடச்சி அது ஆழ்ந்தவன் பேர சதி திட்ட தோலை அடிமையாத ஆழ்பவனால் அடிமையாக மாற்றப்பட்ட எங்க பெரிய காலடி அதுபோல் தங்க தனமானம் காக்க பின்பற்றுவோம் தலைவர் காலடி நன்றி